ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூன் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. பிரபுவின் அன்பு என்பது எத்தனை தூய்மையானது! நாம் எத்தனை தாகத்தோடு காத்து கிடந்தோம். பகவானே, உங்களது அன்பின் ஒரு துளியை எங்களுக்கு கொடுங்கள். நமக்கோ எத்தனை பெரிய அதிர்ஷ்டம் கிடைத்துவிட்டது. நாம் அவரது குழந்தைகளாகவே ஆகிவிட்டோம். அவரது முழுமையான அன்பு நம் மீது பொழியத் துவங்கியது. எவ்வாறு சிறிய குழந்தைகளை தாய் தந்தையர் நேசிக்கிறார்களோ அப்படியே நாமும் அவரது குழந்தைகளாகிவிட்டோம். சிறியவர்களாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் அவரது அன்பு அனைவருக்கும் சமமாக கிடைக்கின்றது. யார் சிறிய குழந்தைகளோ பாபா அவர்களுக்கு மிகுந்த அன்பு செலுத்துகிறார். ஆனால் நாம் இப்போது பெரிய குழந்தைகளாகிவிட்டோம். நாமும் பிறரை பாலனை செய்ய வேண்டும். மேலும் எப்போது நாம் அசரீரி நிலையில் நிலைத்திருப்போமோ அப்போது பரமாத்மா அன்பினை அனுபவம் செய்து கொண்டே இருக்க முடியும். எனவே வாருங்கள், இன்று நாம் ஒருவரது அன்பில் மூழ்கியிருப்பதற்கான அனுபவம் செய்வோம். பகவானோடு மிகுந்த அன்பு நிறைந்த உரையாடல் செய்வோம் என்றால் அதன் ஆனந்தம் தனித்துவம் வாய்ந்ததாகும். பாபாவோடு அன்புடன் பேசுவதற்கான பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வோம். பாருங்கள், பாபாவோ நம்மை அளவு கடந்து நேசிக்கின்றார். ஆனால் நமக்கோ அவர் மீது நம் இதயத்தில் எப்போது அன்பு ஊற்றெடுத்து ஓட துவங்குகிறது என்றால் அவர் நமக்காக என்னவெல்லாம் செய்திருக்கிறார் என்பதை நினைக்கும் போது, நாமோ இருளில் சுற்றித் திரிந்திருந்தோம். அவர் ஞானத்தின் வெளிச்சத்தை நம்மிடம் கொண்டு வந்திருக்கின்றார். குறிக்கோளே தென்படாமல் அலைந்து கொண்டிருந்தோம். அவர் நமக்கு சரியான குறிக்கோளை காண்பித்து விட்டார். அந்த குறிக்கோளை நீங்கள் சென்றடைய வேண்டும் என்று கூறியது மட்டுமல்லாமல் நம் கரத்தை பற்றி அழைத்துச் செல்கின்றார். நாம் விகாரங்களின் போதையில் பள்ளத்தில் விழுந்து கிடந்தோம். தந்தையோ நம்மை தூக்கிவிட்டிருக்கின்றார், பரிசுத்தமாக்கிவிட்டார். நம் தலை மீது துக்கங்களின் மலை விழுந்திருந்தது. வாழ்க்கையில் எத்தனை அமைதியற்ற தன்மை இருந்தது. பாபா அவை அனைத்தையும் போக்கிவிட்டார். எனவே நமக்கு பாபா என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறாரோ, என்னவெல்லாம் உபகாரம் செய்திருக்கிறாரோ அவற்றை நினைவு செய்வோம். அப்போது பாபா மிகுந்த பிரியமானவராக தென்படுவார். அவரை விட இனிமையானவர் வேறு யாருமே இல்லை என்பது நமக்கு விளங்கும். அவர்தான் சத்தியம், சிவம் மற்றும் சுந்தரமாவார். மிகுந்த நன்மை செய்பவர், மிகுந்த அழகானவர்.
குணங்களின் கடல் ஆவார். எனவே அவர் மிகுந்த பிரியமானவர். அவர் முழுமையான தூய்மையானவர். அதனால் அவர் மிகுந்த பிரியமானவர். முற்றிலும் உடலிலிருந்து விடுபட்ட நிராகாரமானவர். அதனால் அவர் மிகுந்த பிரியமானவர். எனவே இவ்வாறு பாபாவின் அன்பில் மூழ்குவதற்கான பயிற்சி செய்வோம். பாபாவின் மகா வாக்கியத்தை நினைவு செய்வோம். ஒருவரது அன்பில் மூழ்குவதுதான் முழுமையான ஞானமாகும். இது மிக அழகான மகா வாக்கியமாகும். இதில் எத்தனை ஆழமான ரகசியம் இருக்கின்றது. அதாவது நாம் ஞானத்தால் முழுமையாக நிரம்பிவிட்டிருக்கிறோம் என்றால், ஞானத்தின் சிந்தனை செய்து கொண்டே இருக்கிறோம் என்றால், ஒரு சிவ தந்தையின் அன்பில் நீண்ட காலம் நம்மால் மூழ்கியிருக்க முடியும். இதற்காக அவரோடு உரையாடல் செய்து கொண்டே இருப்பது, அவர் செய்த உபகாரங்களை நினைவு செய்து கொண்டிருப்பது, தன்னைத்தான் அவருக்கு அருகாமையில் அனுபவம் செய்வது ஆகியவை மிகுந்த அவசியமாகும். மேலும் அவரது மற்ற குழந்தைகளுக்கும் நாம் மிகுந்த அன்பு செலுத்த வேண்டும். நீங்கள் என்னுடையவர்கள் என்ற உணர்வை ஏற்படுத்த வேண்டும். நாம் பிற ஆத்மாக்கள் மீது வெறுப்பு, பகைமை பாராட்டுகிறோம் என்றால் அந்த வெறுப்பு மறைமுகமாக தந்தையிடம் சென்று சேர்கிறது. அதன் காரணமாக அவரது அன்பிலிருந்து நாம் வஞ்சிக்கப்பட்டு விடுகிறோம். ஏனென்றால் நமக்கு சிவ தந்தை மீது அன்பு இருக்கிறது என்றால் அவரது படைப்பின் மீதும் அவசியம் அன்பிருக்கும். ஒருவேளை பாபா மீது மட்டும் அன்பு இருக்கிறது, அவரது படைப்பின் மீது அன்பு இல்லை என்றால் பாபாவே கூறுகின்றார், அப்படிப்பட்ட அன்பை நான் ஏற்றுக்கொள்வதில்லை என்று. முழு நாளும் பாபாவை மிகுந்த அன்பு நிறைந்த பார்வையோடு பார்ப்போம். ஆஹா பாபா, ஆஹா, எங்களுக்கு கிடைத்த தந்தையை போன்று யாருக்கும் கிடைக்கப் பெறவில்லை. பாபா, உங்களை அடைந்து நாங்கள் பரம திருப்தி அடைந்தோம். உங்களது அன்பை பெற்று நாங்கள் தன்யமடைந்தோம். நீங்கள் கிடைத்த பின்புதான் வாழ்க்கையை வாழ்வதற்கு நாங்கள் கற்றுக்கொண்டோம். இவ்வாறு முழு நாளும் தந்தையோடு அன்பாக பேசிக் கொண்டிருப்போம். இதை கேட்ட தந்தை மகிழ்ச்சியடைந்து தனது சக்திகளின் கிரணங்களை நம் மீது பொழிவதாக அனுபவம் செய்வோம். ஓம் சாந்தி.